மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமம். Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம், மற்றும் கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், தமிழ் வருட பலன்கள், ஆங்கில வருட பலன்கள், இதை மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பொறுத்தளவுக்கு பார்க்க போகிறது தை மாத பலன்கள். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நடப்பு வழக்கம். என்ன தை அப்படின்னாக்க மகர சங்கிரமணம் அப்படின்றது பேர். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது புண்ணிய காலம் அப்படின்னு பேர். அதாகப்பட்டது சூரிய பகவானானவர் மகர ராசிக்கு நுழையக்கூடியது மகர சங்கிரமணம் அப்படின்னு பேர். இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரியன் 6 மாதம் உத்தராயணத்திலையும் 6 மாதம் தட்சிணாயனத்திலையும் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் மகர சங்கிரமணம் நிகழக்கூடியது. இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுது. அப்போ தை பிறந்தா வழி பிறக்கும். கடந்த மார்கழி மாதத்தில் எந்த மூர்த்தமுமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த தை பிறக்கும் பொழுது நல்ல மூர்த்தங்கள் வரப்போகுது. சூரிய பகவானை வணங்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். அப்போ இந்த தை மாதத்தை பொறுத்தளவுக்கு எப்போ பிறக்குது, எப்படி பிறக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் 14/1/2025 செவ்வாய்க்கிழமை முதல் 12/2/2025 புதன் வர இந்த தை மாதம் பிறக்குது. இந்த புண்ணிய காலத்துக்கு பேர் உத்தராயண புண்ணிய கால ஆரம்பம். தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாக ஆகுது. அப்போ இப்போ ஆரம்பமாகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. குரோதி வருஷம் தை மாதம் பொங்கல் திருநாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 14/1/2025 செவ்வாய்க்கிழமை பொங்கல் திருநாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 15/1/2025 நம்ம விவசாயிகளை பொறுத்தளவுக்கு விவசாயிங்களுக்கு கை கொடுக்கக்கூடியது மாடு. அந்த மாட்டுக்கு உண்டான பொங்கல் அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 16/1/2025 வியாழக்கிழமை காணும் பொங்கல். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வெளியூர்களுக்கு, வெளிமாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு போன அத்தனை உறவு முறைகளும் பொங்கல் அன்னைக்கு ஊர் சேர்ந்துருவாங்க. ஊருக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் கண்டுக்கிற பொங்கலுக்கு பேர் காணும் பொங்கல் அப்படின்ற பேர். இதே போல் இந்த காலகட்டங்களில் பெரியோர்கள்ட்ட ஆசீர் வாங்கக்கூடிய நாளும் இந்த நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 18/1/2025 திருவையாறுல ஸ்ரீ தியாக பிரம்மத்துக்கு உண்டான தியாகராஜ ஆராதனை கொண்டாடக்கூடிய காலகட்டம். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 29/1/2025 அமாவாசை. அதுக்கு அடுத்தது இந்த அமாவாசையில் விசேஷமான அமாவாசை என்ன அப்படின்னாக்க தை மாதம் வரக்கூடிய அமாவாசை. பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கடன்களை விட்டவங்க செய்யக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு தை அமாவாசை, மாலை அமாவாசை, ஆடி அமாவாசை. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் விட்ட உங்களுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை செய்யாமல் இருக்கின்றவங்களுக்கு இந்த தை அமாவாசையில் புனித நீர்த்தலங்களில் கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, கடல் இதில் எல்லாத்துலேயும் செய்யக்கூடியது இந்த இது. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 26/1/2025 குடியரசு தினம். இதை தவிர பார்த்தோம்னாக்க 11/2/2025 எம்பெருமான் முருகனுக்கு தைப்பூச திருநாள். ஒவ்வொரு முருகன் கோயில்லையுமே தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய நாள். இதுக்கு அடுத்தது எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், தை மாசத்துல பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் எந்த நேரம் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க காலையில 8லேருந்து 9க்குள்ளார சுக்கிர ஓரையில கும்ப லக்னத்துல புது பானையில பொங்கல் வைக்கிறதுக்கு மிக மிக உன்னதமான நேரம். எப்பொழுதுமே சுக்கிர ஓரையில பொங்கல் வச்சோம்னாக்க அந்த ஆண்டு முழுவதுமே சுபிக்ஷமாக இருக்குமா? சுபிக்ஷமாக இருக்கும். சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன ராசியில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்துல வக்ரகதியில இருக்கிறார். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க செவ்வாய் பகவான் வக்ரத்துல மிதுனத்துல இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானானவர் இருக்கிறது தனுர்ல இருக்கிறார். சூரிய பகவான் அப்படின்றது தனுர்ல உள்ள நுழையிறது தான் தனுர் மாச பிறப்பு. அது அப்படின்றது மகர மாசம், தனுர் முடிஞ்சு மகரத்துக்கு உள்ளான சூரியன் போகக்கூடிய நாள் அப்படின்றது மகர மாசம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசியில ஆட்சி பெற்ற சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீனத்துல ராகு பகவான் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நாட்கள்ல தை மாசம் பிறக்குது. அப்ப இந்த தை மாசம் பிறக்கக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் தை மாசத்துல போய் புனித நீராடிட்டு வந்தோம்னாக்க வருகின்ற பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதமானவங்க அத்தனை பேருக்குமே இந்த தை மாசத்துல பொறுத்தளவுக்கு திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடியது. இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவுக்கு நாம் நம்மளுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அந்த தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது, அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போமா? அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, ராசிநாதனான சனி பகவான் ராசியிலேயே இருக்கார். எப்போ ராசிநாதன் சனி பகவான் ராசியில் இருந்தாலே தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டம். அந்த பொன்னாகக்கூடிய காலகட்டம் வருகின்ற தை மாதம் அதி அற்புதமான தை மாதமாக இருக்குது. அடுத்தது ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். ராகுக்கு இடம் கொடுத்தது குரு பகவான். அப்போ அந்த ராகு கோதண்ட ராகுவா ஆகிறார். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த கும்பராசி என்பவர்களுக்கு திருமண தடை தாமதம் விலகக்கூடிய அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். அதே போல் நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஆனவங்களுக்கு வம்சம் விருத்தி இல்லாமல் இருந்த புதுமண தம்பதிகளுக்கும் சரி, நீண்ட நாட்களாக திருமணம் ஆகி வம்சம் விருத்தி இல்லாத தம்பதிகளுக்கும் இந்த தை மாதம் அதி அற்புதமான நிகழ்வுகள் நிகழக்கூடிய மாதம். குழந்தை பாக்கியம் என்கின்ற சந்தான பாக்கியம் வம்சம் விருத்தி கிடக்கக்கூடிய மாதம் இந்த தை மாதம். அஞ்சாம் இடத்து அதிபதியான புத பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய மாதம். நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் போகக்கூடிய வாய்ப்புகள் தடைப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்துச்சு. அப்போ இந்த தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய மாதம் இந்த மாதம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க பித்திருக்கள் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் இறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், திதிகள் தர்ப்பணங்கள் செய்யாதவங்களுக்கு இந்த கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு, அதுக்கு உயர்ந்த அமாவாசை தை அமாவாசை. நம்மளை பொறுத்தளவு ஜோதிட சாஸ்திரத்தில் 3 அமாவாசையை சிறப்பு அமாவாசையும் அப்படிம்போம். அதாகப்பட்டது உத்தராயணத்தில் வரக்கூடிய மகர அமாவாசை தை அமாவாசை, அதை தவிர மாலையபட்ச அமாவாசை, அதை தவிர ஆடி அமாவாசை. இந்த 3 அமாவாசையும் அதி அற்புதமான அமாவாசை. இந்த அதி அற்புதமான அமாவாசைகளை நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் செய்ய வேண்டிய திதிகள் தர்ப்பணங்கள் செய்யாதவங்க ஏதாவது ஒரு புண்ணிய நதி, கங்கை, காவேரி, கோதாவரி, யமுனா, கிருஷ்ணா போன்றவர்கள் தவிர கடல்கள், வேதாரண்யம் இதை மாதிரி உள்ள கடல் பகுதியிலையும் போயிட்டு நம்முடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் செய்ய வேண்டிய பித்ரு காரியங்களை இந்த அதி அற்புதமான தை அமாவாசையில் செய்தோம் அப்படின்னாக்க நம்முடைய பித்ருக்களுக்கு பரமபதவாசலில் இடம் கிடைக்கும். இந்த குலதெய்வ வழிபாடும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் இஷ்ட தெய்வத்துடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும்போது நமக்கு கடந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் ஏற்பட்டுகின்ற குழப்பங்கள், குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவியோட ஒற்றுமையின்மை, குழந்தைகளுக்கு படிப்பில் கவனமின்மை, குழந்தைகளுக்கு திருமண தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது. இது எல்லா பிரச்சனைகளையும் இந்த தை அமாவாசையில் செய்யும்பொழுது நிரந்தரமான அதி அற்புதமான தீர்வுகள் கிடைக்கக்கூடியது. இதை தவிர கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கார். இந்த ஓட்டல் துறை செய்யக்கூடியவங்க, ஹோட்டல் வச்சுருக்கிறவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஹோட்டல் வியாபாரம் இல்லாமல் சுணக்கமாக இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த தை பிறக்கும்போது உணவு சம்பந்தப்பட்ட ஹோட்டல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு அதி அற்புதமான மாதமாக இருக்குமா? அதி அற்புதமான மாதமாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதை தவிர மருந்து துறையை சேர்ந்தவர்கள், இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பால் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பாலில் பன்னீர் செய்யக்கூடியவங்க, பால் நெய் வெண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே கும்பராசிக்காரங்களுக்கு அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். அதி அற்புதமான சொல்லலாம். இதை தவிர மருத்துவத்துறையில் சேவை செய்யக்கூடியவங்க, டாக்டர்ஸு, அதே போல் நீதித்துறையில் லாயர்ஸு, ஜட்ஜு, இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தை மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு அதி அற்புதமான பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய மாதம். ஒன்றும் இல்லை, ஒரு இன்னும் உதாரணம் வச்சுக்கலாமே, வக்கீலாக இருக்கிறவங்க நீதிபதியாக செஷன்ஸ் கோர்ட் நீதிபதியாகவும், செஷன்ஸ் கோர்ட்டில் நீதிபதியாக இருக்கக்கூடியவங்க ஹைகோர்ட்டில் நீதிபதியாகவும், ஹைகோர்ட்டில் நீதிபதியாக இருக்கக்கூடியவங்க உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாகவும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய மாதம். எந்த ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கின் ஆட்சி சிறப்பாக இருக்கோ அந்த நாடு மிக சுபிக்ஷமாக இருக்கும். அப்போ இந்த தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு சட்டம் ஒழுங்கு நாட்டில் நல்லா இருக்கும், நீதித்துறை நாட்டில் நல்லா இருக்குமா? நீதித்துறை நல்லா இருக்கும். அதே போல் இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க ரொம்ப நாளாக வீடு வாங்கணும், நானும் இத்தனை நாளாக ஒரு ஒன்று கொடுத்தனத்திலே இருந்துட்டேன், அங்கே இருக்கிற சங்கடங்களை என்னால் தவிர்க்க முடியல, ரொம்ப இதுவாக இருக்குது, ஈபிலேருந்து எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு காக்கான்னு இடமாவது வாங்கி அதுக்கு வீடு கட்டக்கூடிய தொடங்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த தை மாதத்தில் அமையுமா? தை மாதத்தில் அமையும். அப்படி இல்லைன்னா ஒரு அபார்ட்மெண்ட்டாவது அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? அபார்ட்மெண்ட்டாவது அமையக்கூடிய வாய்ப்புகள் 100% உண்டு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு உண்டான சூரிய பகவான் 12ஆம் இடத்துல மறைஞ்சு போயிட்டார்.
உங்களுடைய பார்ட்னர், அதாவது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும் அல்லது தொழில் பார்ட்னராக இருக்கட்டும், அவர்கள் கீழ்த்தரமான செய்கைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்ட்டையும் சரி, உங்களுடைய தொழில் பார்ட்னர்ட்டையும் சரி, மிக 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 எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதுக்கு அடுத்தது 11ஆம் இடத்துல புத பகவான் இருக்கார். புத பகவானை பொறுத்தளவுக்கு கலைத்துறை மற்றும் கல்வித்துறைக்கு அதிபதி. இந்த CA, ICWA, ACS படிக்கக்கூடிய கும்பராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு எதிர்பார்த்ததோட அக்ரிகேட் மார்க் அதிகமாக கிடச்சி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ப்ரொஃபஷனலாக செய்யக்கூடிய chartered accountant, cost accountant, ACS பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் புதிய புதிய கிளையண்ட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க கும்பராசிக்காரங்களுக்கு அதி அற்புதமான காலகட்டங்கள். அதே போல் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு புதிய புதிய படப்பிடிப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் படப்பிடிப்பு இல்லாமல் வீட்டிலேயே முடங்கி கிடந்தவங்க அத்தனை பேருக்கும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் புதிய புதிய படப்பிடிப்புகள் நடந்து அதன் மூலியமாக மும்மடங்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பின்னிருந்து இயக்கக்கூடிய கேமராமேன், லைட் பாய், ப்ரொடியூசர்ஸ் மற்றும் டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் இந்த தை மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னே சொல்லலாம். சரி, இதில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதாகப்பட்டது சுப காரியங்கள் தவிர்க்கக்கூடியது, வெளியூர் பயணங்கள் தவிர்க்கக்கூடியது. அது என்ன சாமி அப்படின்னாக்க சந்திராஷ்டம தினங்கள் பேர். அந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரம் அப்படின்றது சந்திராஷ்டம நட்சத்திரம். அந்த 17வது நட்சத்திரம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு செய்யக்கூடிய காரியங்களில் தடையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்கிறது, இதை மாதிரி காரியங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் செய்கிறதையும் தவிர்ப்பது நல்லது. அது என்னைக்குன்றதை பார்ப்போமா? 18/1/2025, 19/1/2025, 20/1/2025, 21/1/2025. இந்த 4 நாட்களும் புதிய முயற்சிகள் எடுப்பதை தவிர்ப்பது சிறந்தது. ஒரு சில கும்பராசி என்பவர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சம்நாதன் சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் சரியாக கிடைக்காது. அப்போ அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்றது தேனிக்கு பக்கத்தில் குச்சனூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த குச்சனூரில் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்குது.
அவருக்கு போக வேண்டிய நாள் அப்படின்றது சனிக்கிழமை. ஒரு சனிக்கிழமை புறப்பட்டு தேனியில் உள்ள குச்சனூருக்கு போயிட்டு அங்கே உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா, பனி போல் விலகும். நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.